நமோ நாராயணாய நமக. ருத்ரோ பகுசிரா பப்ரூர் விஸ்வயோனி சுசிச்ரவாஹ அமிர்தசாஸ்வதஸ்தானூர் வராரோஹோ மகா தபாக. BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 19வது திருநாமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன நாமம் என்ன பார்த்தீங்கன்னா, சுச்சிச்ரவாக அப்படின்னு சொல்லுவாங்க. பொருள் பார்த்தீங்கன்னா மங்கள வார்த்தைகளையே கேட்பவர். சொல்லும் முறை சுசிச்ரவாசே நமக. இந்த சுசிச்ரவாசே நமகத்தினுடைய எம்பெருமானுடைய கதையையும் பெருமைகளும் பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். அந்த ரத்னாகரன்ற ஒருத்தவர் இருக்கானா. அவனுக்கு திருமணமாகி மனைவி மக்கள் என பெரிய குடும்பம் உருவான பின் குடும்பம் நடத்துவதற்கு போதுமான அளவு வருமானமே இல்லையாம். உடனே அவன் என்ன செஞ்சான்னா, வழிபறி கொள்ளைக்காரர்களெல்லாம் பிடித்து அவங்களுடைய செயின் நகையெல்லாம் அறுத்து இப்படியெல்லாம் அவன் அவங்களுடைய உடைமைகளெல்லாம் வாங்கி மக்களை எல்லாம் கொல்ல கூட துணிந்து விட்டானாம். ஒரு நாள், இது நான் ஹிந்தியில் படிச்சிருக்கிறேன், அந்த கதை நல்லாயிருக்கும். ஒரு நாள் ரத்னாகரன் ஒரு மரத்தடியில் இளைப்பாரி கொண்டிருந்தார். யார்? ரத்னாகரன். அந்த வழியாக ஒரு துறவி வருவதை கண்டான். அவன் கையில் வீணை இருப்பதையும் கண்டான். வீணைக்குள் பொற்காசுகளை அந்த துறவி ஒளித்து வைத்திருப்பதாக கருதிய ரத்னாகரன் அந்த கத்தியை காட்டி அவரை வழிமறித்து அவரது உடைமைகளை அனைத்தையும் தன்னிடம் தந்துவிட்டு செல்லுமாறு கூறினாராம். உடனே அவன் ஆனால் அந்த துறவி ஆனால் அவனையோ அவனது கத்தியோ பார்த்து அந்த துறவி அஞ்சவே இல்லையாமாம். இந்த வீணையில் மட்டும்தான் என்னுடைய உடைமை, வேண்டுமானால் இதை நீ எடுத்துக்கொள்ளப்பா என்றாராம் துறவி ரத்னாகரனிடமிருந்து. அவனை தனது கத்திக்கு அஞ்சாமல் நின்றபடியால் இவர் சாதாரண துறவியாக இருக்க வாய்ப்பில்லை, தன்னை கைது செய்வதற்காகவே மன்னன் அனுப்பிய காவலாளியாகவும் இருக்கக்கூடும் என்று கருதி ரத்னாகரன் அவரை கத்தியால் குத்தி கொல்லப்போனான். அப்போது அவரை தடுத்த துறவி, நீ என்னை கொல், நான் தடுக்கவில்லை, ஆனால் அதற்கு முன்பு ஒரு கேள்வி உன்னிடம் உண்டு. என்னன்னு பார்த்தா, உன் குடும்பத்தை மகிழ்விக்கத்தானே நீ கொள்ளையடிக்கிறாய். நீ கொள்ளையடித்து கொண்டு போய் கொடுக்கும் செல்வத்தில் பங்கு கொள்ளும் உனது குடும்பத்தார் இதனால் ஏற்படும் பாவத்தில் பங்கு கொள்வார்களா? இதற்கு நீ விடை தெரிந்துவிட்டு வா, தெரிந்துவிட்டு நீ என்னை கொல் என்றாராம் அந்த துறவி. நீ இங்கே இரு, நான் வீட்டுக்கு போய் என் குடும்பத்தாரிடம் இந்த கேள்வியை கேட்டுவிட்டு அதற்கான விடையோடு வருகிறேன் என்று சொல்லி அவரை அங்கிருந்து மரத்தோடு கட்டி போட்டு சென்றானாம் ரத்னாகரன். முதலில் தன் பெற்றோரிடம் நான் இத்தனை நாள் வழிபறி செய்து தான் கொண்டு வந்த செல்வம் அனைத்தையும் அதில் பங்கு கொண்ட நீங்கள் இதில் வந்து அதனால் உண்டாகும் பாவத்தில் பங்கு கொள்வீர்களா என்று கேட்டானாம். அதை எப்படி? பெற்றோரை காக்க வேண்டியது உன் கடமை, அதைத்தானே நீ செய்தாய் என்று சொன்னார்களாம் பெற்றோர்கள். அதனால் பாவங்கள் எங்களுக்கு பங்கு கிடையாதப்பா, முழுவதும் உன்னைத்தான் சேரும் என்றார்களாம். தன் மனைவியிடம் கேட்டபோது சாஸ்திரங்கள் கூறுவது என்னவென்றால், கணவன் செய்யும் அனைத்து புண்ணியங்களிலும் மனைவிக்கு பாதி பங்கு உண்டு. ஆனால் கணவன் செய்யும் பாவங்களில் மனைவிக்கு பங்கே இல்லை. மனைவி செய்யும் புண்ணியங்களில் கணவனுக்கு பங்கு இல்லை. ஆனால் அவள் செய்யும் பாவத்தில் தான் பாதி பங்கு கணவனுக்கு உண்டு என்றாராம். உடனே என் குழந்தைகளாவது என் பாவங்களில் பங்கு கொள்வார்களா என ரத்னாகரன் புலம்பிய போது அவள் மனைவி, இல்லை, 12 வயது வரை குழந்தைகள் செய்யும் பாவங்கள் உங்களையே சேரும் ஒழிய உங்கள் பாவங்கள் அவர்களை இப்போது பாதிக்காது என்றாராம். உடனே வெறுத்து போய் துறவிடம் வந்தான் ரத்னாகரன். அவரது கால்களில் விழுந்து நடந்தவற்றை கூறி அழுதான். தாங்கள் யார் என்று கேட்டாராம். நான் தான் நாரதன் என்று அந்த துறவி, நான் இத்தனை நாள் பாவங்கள் செய்த பாவியாக வாழ்ந்து விட்டேன், இதிலிருந்து மீள வழி கூறுங்கள் ஐயா என்று கேட்டானாம் ரத்னாகர். ராமநாமத்தை நீ ஜபம் செய், அது உனது அனைத்து பாவங்களையும் போக்கும் என்றாராம். ஆனால் அவரது வாயில் ராம நாமம் வரவே இல்லையாம். அருகில் இருந்த மரத்தை காட்டிய நாரதர், இதன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டானாம். இது பேர் மரா என்றானாம். இதை ஜபம் செய் என்று சொல்லிவிட்டு நாரதர் புறப்பட்டாராம். மரா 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 என்று மரத்தை நினைத்தபடியே ரத்னாகரன் ஜபம் செய்தானாம். அதை சுற்றி ஒரு புற்றே உண்டாகிவிட்டதாம். அதை வந்து என்ன செய்தானா, கண்டினியூவாக அதை செஞ்சு ஜபம் பண்ணதுனால அந்த மரத்தில் ராமர் காட்சியளித்தாராம். பின்னாளில் அவர் வால்மீகி என்ற பெரிய ரிஷியாக உருவாகி நமக்கு ராமாயணத்தை அளித்தார். இதை கைலாயத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த பார்வதி சிவபெருமானிடம், அவர் மரா மரா என்று தானே ஜெபித்தார், எப்படி ராமனுடைய தரிசனம் அவருக்கு கிட்டியது என்று கேட்டாளாம். அதற்கு பரமசிவன், தன்னுடைய அடியார்கள் எத்தகைய வார்த்தைகளை சொன்னாலும் அதில் உங்கள் மங்களமான விஷயங்களை மட்டும் கேட்பவராக திகழ்கிறார். திருமால் இவன் மரா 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 ரா ரமா ரா அப்படி சொல்ல சொல்ல ராம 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 என சொல்வதாக ஏற்று ராமபிரான் அவருக்கு காட்சியளித்தார். சுச்சி என்றால் மங்களகரமானது என்று பொருள். ஸ்ரவ என்றால் கேட்பவன். அடியார்கள் பேசும் வார்த்தையில் உள்ள அமங்கலமான அம்சங்களை விலக்கி மங்களமானவற்றை மட்டும் கேட்டு அவர்களுக்கு அருள் புரிவதால் திருமால் சுசிச்ரவாக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 119வது திருநாமமாக வழங்கப்படுகிறது. சுசிஸ்ரவசே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு அன்னப்பறவையைப் போல் சாரமான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளும் உயரிய பண்பை திருமால் அருள்வார். அதாவது என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவர் ரத்னாகர், அதனால் சொல்லுவாங்க, யாரும் சின்ன பிள்ளையில கெட்டவனாக இருக்கிறவன் பெரியவனானா நல்லவனாக ஆக மாட்டான்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாமே கடவுள் நம்ம சஞ்சித்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு ஒவ்வொரு பிராரப்த கர்மாவை நம்மளை செய்ய வைக்கிறார். அதனால தான் நம்ம வந்து இதிலேருந்து நம்ம விடுபடணும்னா திருந்தி நம்ம சஞ்சித்த கர்மா கொண்டு வந்த மூட்டையிலேருந்து பிராரப்த கர்மாவை அனுபவித்து நம்ம திருந்துறதுக்கு நம்ம வழிவகுக்கணும்னு என்னென்னா, நம்ம வந்து ஒன்றே ஒன்றுனா கடவுளை நோக்கி பக்தி யோகத்துக்குள் நோக்கி நாம் போக வேண்டும். அதனால் தான் சொல்லுவேன், மாயையை மறந்து அந்த மாயக்கண்ணனை நினைங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.